ஒரு காலத்தில் மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமத்தில் மார்க்கோ என்ற 24 வயது இளைஞன் வசித்து வந்தான். மார்க்கோ மிகவும் அமைதியற்றவனாக இருந்தான். அவன் மனம் எப்போதும் எண்ணங்களால் நிறைந்திருந்தது. நாள் முழுவதும் பல்வேறு எண்ணங்கள் வந்து போயின. இந்த எண்ணங்கள் அவனை கவலையடையச் செய்தன. அவன் எப்போதும் தன் கடந்த காலத்தை பற்றி வருத்தப்பட்டான். எதிர்காலத்தை பற்றி நிறைய கவலைப்பட்டான். இந்த எண்ணங்களால் அவன் மனம் ஒரு புயல் போல இருந்தது. அவனால் அமைதியாக உணர முடியவில்லை. நன்றாக தூங்க முடியவில்லை. எப்படி சிரிக்க வேண்டும் என்பதையும் மறந்துவிட்டான். ஒரு நாள் மார்க்கோ மலைகளில் உள்ள ஒரு தொலைதூர கிராமத்தை பற்றி கேள்விப்பட்டான். ஒரு ஞானியான முதியவர் அங்கு வாழ்ந்ததாக மக்கள் சொன்னார்கள். அந்த மனிதர் நகரத்தில் ஒரு பிரபலமான உளவியலாளராக இருந்தார். அவர் தனது வாழ்க்கையில் பலருக்கு உதவி செய்திருந்தார். அவர்களின் மனதில் அமைதியை கண்டறிவது எப்படி என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இப்போது அவர் வயசாகிவிட்டார். நகரத்தின் பரபரப்பான வாழ்க்கையை விட்டுவிட்டு இயற்கைக்கு நெருக்கமான அமைதியான கிராமத்தில் வாழத் தொடங்கினார். சில சமயங்களில் அவர் பார்வையாளர்களுக்கு அறிவுரை வழங்கினார். மார்க்கோ ஆர்வமாகவும் நம்பிக்கையுடனுமானான். அந்த முதியவரை சென்று சந்திக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். ஒருவேளை இந்த ஞானி எனக்கு அமைதியை காண உதவக்கூடும் என்று நினைத்தான். பல நாட்கள் நீண்ட மற்றும் சோர்வான பயணத்திற்கு பிறகு மார்க்கோ மலைகளில் உள்ள கிராமத்தை அடைந்தார். அங்கு சென்றபோது பசுமையால் மூடப்பட்ட ஒரு சிறிய வீட்டை கண்டார். வீட்டின் தாழ்வாரத்தில் முதியவர் அமைதியாக அமர்ந்திருந்தார். அவரது கண்கள் மூடியிருந்தன. அவர் மிகவும் அமைதியாக தெரிந்தார். மார்க்கோ அவரிடம் நடந்து சென்று மெதுவாக, "தாத்தா, என் மனம் மிகவும் அமைதியற்றது. நான் யோசிப்பதை நிறுத்த முடியாது. என் இதயத்தில் அமைதி வேண்டும். எனக்கு உதவ முடியுமா?" முதியவர் மெதுவாக கண்களை திறந்து ஒரு அமைதியான புன்னகையை அளித்தார். அவர், "சரி, நீங்கள் அமைதியை தேடுகிறீர்களா? பிறகு என்னுடன் வாருங்கள். நான் உங்களுக்கு ஒரு சிறிய பணியை தருகிறேன்" என்றார். அவர் மார்க்கோவை தனது சிறிய முற்றத்திற்கு அழைத்துச் சென்றார். பின்னர் அவர் ஒரு கிளாஸை முழுவதுமாக தண்ணீரில் நிரப்பினார். கண்ணாடி மிகவும் நிரம்பியிருந்தது. சிறிது குலுக்கல் கூட தண்ணீர் சிந்திவிடும். அவர் கிளாஸை மார்க்கோவிடம் கொடுத்து, "இங்கிருந்து கிராமத்தின் விளிம்பிற்கு நடந்து சென்று திரும்பி வாருங்கள்" என்றார். "ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் ஒரு சொட்டு தண்ணீரை கூட சிந்தக்கூடாது." மார்க்கோ ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தார். ஆனால் அவர் தன்னால் முடிந்ததை செய்ய விரும்பினார். எனவே அவர் சவாலை ஏற்றுக்கொண்டார். அவர் கண்ணாடியை கவனமாக பிடித்துக் கொண்டு நடக்கத் தொடங்கினார். சாலை குறுகலாகவும் பரபரப்பாகவும் இருந்தது. சிலர் நடந்து கொண்டிருந்தார்கள். சிலர் ஓடிக்கொண்டிருந்தார்கள். கடைக்காரர்கள் வாடிக்கையாளர்களை அழைத்துக் கொண்டிருந்தார்கள்.
நாய்கள் குரைத்தன. ஆனால் மார்க்கோ சுற்றி பார்க்கவில்லை. அவரது கண்கள் கண்ணாடியில் மட்டுமே இருந்தன. அவர் மெதுவாகவும் கவனமாகவும் படிப்படியாகவும் நடந்தார். மக்கள் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். ஆனால் யாரும் அவரை தொந்தரவு செய்யவில்லை. அவர் முக்கியமான ஒன்றை கற்றுக்கொள்கிறார் என்பது அவர்களுக்கு தெரியும். இறுதியாக மார்க்கோ முதியவரிடம் திரும்பி வந்து, தாத்தா, நான் அதை செய்தேன். நான் ஒரு சொட்டு தண்ணீரை கூட சிந்தவில்லை. முதியவர் தலையசைத்து சிரித்தார். பின்னர் அவர், அது நல்லது. ஆனால் சொல்லுங்கள், சாலையோரத்தில் விளையாடும் குழந்தைகளை பார்த்தீர்களா? நாய்கள் குரைப்பதை நீங்கள் கேட்டீர்களா என்று கேட்டார். மார்க்கோ ஆச்சரியப்பட்டு, இல்லை, நான் எதையும் பார்க்கவில்லை அல்லது கேட்கவில்லை. நான் கண்ணாடியில மட்டுமே கவனம் செலுத்தினேன். முதியவர் மீண்டும் புன்னகைத்து, அதுதான் ரகசியம். உங்களுக்குள் எப்போதும் இருக்கும், ஆனால் உங்களுக்கு தெரியாத ஒன்று. உங்கள் மனம் நிகழ்காலத்தில் இருக்கும்போது பயத்திற்கிடமில்லை, குழப்பமில்லை, கூடுதல் எண்ணங்களும் இல்லை. நீங்க கண்ணாடியில உள்ள தண்ணீரை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிருந்தீர்கள். அந்த நேரத்துல உங்கள் மனம் முற்றிலும் அமைதியாகிவிட்டது. கடந்த காலத்தை பற்றி நீங்கள் சோகமாக இல்லை. எதிர்காலத்தை பற்றி நீங்கள் பயப்படவில்லை. மெதுவாக மார்க்கோ புரிந்து கொள்ளத் தொடங்கினார். அவர் தேடிக்கொண்டிருந்த அமைதி இதுதான். அமைதி என்பது நாம் வெளியே காணும் ஒன்றல்ல. நிகழ்காலத்தில் நாம் வாழும்போது நமக்குள்ளே ஏற்கனவே அமைதி இருக்கிறது. மார்க்கோ தலை குனிந்து மெதுவாகச் சொன்னார், தாத்தா, இப்போது எனக்கு புரிகிறது. என் மனதை அமைதிப்படுத்த வேண்டுமென்றால் இந்த தருணத்தில் என் மனதை வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உண்மையான அமைதி வருகிறது. முதியவர் மீண்டும் சிரித்தார். சூரியன் மறையத் தொடங்கியது. கடைசி ஒளி தரையை தொட்டது. பறவைகள் தங்கள் கூடுகளுக்கு திரும்பிச் சென்றன. மார்க்கோ வீட்டிற்கு திரும்பி நடக்கத் தொடங்கினார். ஆனால் இப்போது அவர் அதே அமைதியற்ற இளைஞன் அல்ல. அவர் மாறிவிட்டார். இப்போது மனதை எப்படி அடக்குவது என்று அவருக்கு தெரிந்ததால் அவர் உள்ளே அமைதியாக இருந்தார். கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து அதை ஒரு லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஊக்கமளிக்கும் கதைகளுக்கு எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். எங்களுடன் இருந்ததற்கு நன்றி. புதிய எண்ணங்கள் மற்றும் புதிய பாடங்களுடன் அடுத்த கதையில உங்களை பார்ப்போம். அதுவரை நலமாக இருங்கள், அமைதியாக இருங்கள்.